முன்னாடி போவோம்.
பரங்கியரை போரிட்டு விரட்டி அடித்த மாபெரும் மன்னவன் வீர பெரும்பாட்டன் பூலித்தேவன் அவர்களுடைய நினைவை போற்றி அவர் கொண்ட கனவை சுமந்து பயணிக்க உறுதியேற்கிற ஒரு புனித நாள். துப்பாக்கி குண்டுகளையும் பீரங்கி குண்டுகளையும் எதிர்த்து வாளையும் வேலையும் வைத்துக் கொண்டு வெள்ளையர் படையை விரட்டி அடித்து தோற்கடித்து வென்ற மறவன் எங்களுடைய பாட்டன். பீரங்கி குண்டுகள் துளைக்க முடியாத கோட்டையை மண் சுவற்றிலே கட்டி எழுப்பி மகத்தான ஒரு மகன். இன்றைக்கு தமிழ் இளம் தலைமுறையினர் மான உணர்வும் இன உணர்வும் கொண்டு வீரத்தோடு வெகுண்டு எழுகிறார்கள் என்றால் அது எங்கள் பாட்டனார் நடந்து சென்ற அந்த வழித்தடம்தான். பேரை உச்சரிக்கும் போதே சோர்ந்து துவண்டு கைகட்டி வாய்பொத்தி அடிமை நிலையில் இருக்கிற தமிழ் சமூகத்தின் பிள்ளைகளுக்கு தன்மான உணர்வும் இனமான உணர்வும் வீரமும் உணர்வு எழுச்சி கொண்டு அப்படிப்பட்ட வீர மறவனினுடைய வரலாறு இந்த நிலத்தில் மறைக்கப்பட்டிருக்கிறது. அவன் பேர பிள்ளைகள் மரியாதை செய்ய வேண்டும் என்றாலும் அவன் வாழ்ந்த இடத்திற்கு வந்துதான் செய்ய வேண்டியிருக்கிறது. இங்கே வந்தவர்கள் போனவர்களுக்கெல்லாம் தெருவுக்கு தெரு சிலை, எங்கும் மரியாதை செய்யக்கூடிய வாய்ப்பு. ஆனால் எங்க பாட்டனாருக்கோ எங்கள் பாட்டி வேலு நாச்சியாருக்கோ மருதுபாண்டிக்கோ அது இல்லை. ஐயா சேதுராமன் அவர்களுடைய பெரும் முயற்சியில் மதுரை தெப்பக்குளத்துக்கு அருகில் ஒரு சிலை நிறுவப்பட்டிருக்கு, பாட்டனார் மருதுபாண்டி. நெற்கட்டான் சேவலை விட்டு அரையடி கூட எங்கள் பாட்டனினுடைய அடையாளங்களை இவர்கள் நகர்த்தவில்லை.
சங்கரன்கோயிலிலே எங்க பாட்டனார் இருந்ததற்கான அந்த அறை இருக்கிறது என்கிறார்கள். அங்கே அவருக்கு ஒரு சிலையை நிறுவ வேண்டும் என்பது நெடுநாள மக்களினுடைய கோரிக்கையும் விருப்பமாக இருக்கிறது. அதை இந்த ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளவும் இல்லை, நிறைவேற்றவும் இல்லை. எங்களுடைய பாட்டன் பூலித்தேவன் அவருடைய நினைவு நாளிலே அவன் பேர பிள்ளைகள் உறுதியேற்கிறோம். இந்த வீரமிக்க எங்க பாட்டனுடைய அடையாள சுவடுகளை அன்னை தமிழ் நிலமெங்கும் கொண்டு போய் சேர்ப்போம். ஏற்கனவே நாங்கள் தொடங்கி இருக்கிற வீரத்தமிழர் முன்னணி என்ற படைப்பிரிவு எந்த வெள்ளையனை எதிர்த்து எங்கள் பாட்டன் பாட்டி எங்கள் முன்னோர்கள் போரிட்டார்களோ அதே வெள்ளையனுடைய நாட்டிலே
போக முடியாது, எல்லாரும் நிக்கிறாங்க.
பிரிட்டனிலே வீரத்தமிழர் முன்னணி விழா நடக்கிற போது எங்கள் முன்னவர்கள் தீரன் சின்னமலை, பூலித்தேவன், எங்களுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோன், மாமன்னர்கள் மருதுபாண்டியர், பாட்டி வேலுநாச்சியார், இப்படி பெரும்பிடுக முத்தரையர், இப்படி எங்க முன்னவர்களுடைய படங்களை வைத்து நாங்கள் வழிபட்ட போது வெள்ளைக்காரர்கள் ஒவ்வொரு படத்திற்கு முன்பு தன் படம் சுயம்பியதா செல்ஃபி எடுத்துக்கொண்டது இன்றும் காணொலி ஆவணமாக. எந்த வெள்ளையனை எதிர்த்து எங்கள் பாட்டனார்கள் போரிட்டார்களோ, பாட்டியெல்லாம் போரிட்டார்களோ, அவர்களுக்கு அருகில் நின்று தன்படம் எடுத்துக்கொண்டதை நாங்கள் பார்க்கிற போது உண்மையிலேயே நாங்கள் இந்த அரசியல் இயக்கத்தை தொடங்கியதற்கான அதன் நோக்கம் நிறைவேறிக் கொண்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். இதிலே வீரமிக்க பெரும்பாட்டனின் நிலத்தில் நின்று அவனுக்கு இருந்த அந்த தன்மான உணர்வையும் போர்க்குணத்தையும் நாம் சரணடைஞ்சு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. மரணத்தை விட மான தமிழனுக்கு மானமே பெரிது. உயிரை இழக்கலாம், நாம் உரிமையை இழக்கக்கூடாது. உயிரினும் மேலானது நமது உரிமை. அடிமை வாழ்வினும் சுதந்திர சாவு மேலானது என்ற முழக்கங்களை முன்வைத்து வீர போர் புரிந்த மான மறவன் எங்கள் பாட்டனார் பூலித்தேவனின் நினைவை போற்றி அவர் கொண்டிருந்த அந்த உயர்ந்த நோக்கத்தை அன்னைக்கு வெள்ளையனுக்கு மட்டும் அடிமைப்பட்டு விடக்கூடாது, ஒரு நாட்டிற்கு அடிமைப்பட்டு கிடந்த நாட்டை எதிர்த்து போரிட்ட எங்கள் முன்னவர்கள் இன்றைக்கு உலகில் ஒவ்வொரு நாட்டிற்கும் என் நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறது, கொடிய கொள்ளைக்காரர்களிடத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறது. இந்த இழிநிலையிலிருந்து என்னரும் தேசத்தை மீட்போம் என்கிற உறுதியை எங்கள் பாட்டனார் நினைவு நாளில் நாங்கள் ஏற்கிறோம். வீர மிக்க எங்கள் பெரும்பாட்டன் பூலித்தேவன் அவர்களுக்கு தமிழின பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்தி மகிழ்வோம்.
இல்ல அது விடுங்க, வேற ஏதாவது.
ஓ சார்,
ஒரு கேள்வி, ஐயா வைகுண்டர் அவருடைய வேறொரு பெயர் அந்த கேள்வித்தாளை உருவாக்குகிற குழுவில் இருக்கிறார்கள் என்று முடிசூடும் பெருமானுக்கு இருக்கு, முடிவெற்ற பெருமானுக்கு இந்த நாட்டை கொடுத்த நம்ம நாட்டுக்கு வந்து சாகுறதா இல்ல அவங்கள தூக்கில போடுறதான்னு தெரியும். என்ன இளவோ இது, இது ஒவ்வொன்னா கேட்க சரி பண்ணுவோம். இதை இதை விட இன்னும் பல கேள்விகள். அப்புறம் வந்து அது கேள்விகளை மறந்துட்டோம். நான் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப அருமையான கேள்விகளா இருக்கு. நமக்கு நாமே பயணம், விடியட்டும் விடியட்டும் பயணம் எப்ப தொடங்குச்சு? ஆனா அந்த தலைவர் என்ன சொல்றாரு, எந்த அரசியல் கேள்விகளும் வராம.
ஆனா சென்னையில கூட இது வரைக்கும் சிலை வைக்கப்படாம இருக்கு.
அது ஏன்ட்ட கேட்கிறீங்க? உங்களுக்கு ஒரு கோபம் இருக்கா?
இல்லைன்னா உங்ககிட்ட உங்களோட பதில எதிர்பார்க்கிறோம்.
நான் கேட்கிறேன், உங்களுக்கு கோபம் இருக்குல்ல? எனக்கு கோபம் இருக்கு.
வருதுண்ணே,
என் பாட்டனுக்கு இல்ல, என் பாட்டிக்கு இல்லை. என் பாட்டனுக்காவது அவன் நினைவிடத்துல ஒரு ஆள் உயரத்துக்காவது சிலை இருக்கு. எங்க பாட்டி வேலுநாச்சியார் சிலை வந்து மரப்பாச்சி பொம்மை கூட கொஞ்சம் பெருசா.
பாத்துருக்கோம்.
இப்ப நம்ம தொடர்ச்சியா அமளிப்பான். நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த என் பாட்டன் மன்னன் பாண்டியன் சிலை நெஞ்சு வெடிக்கிற அளவுக்கு வெறி வரும். அது என்னன்னா அந்த நேரம் பேசுறோம், அந்த ஒரு நினைவுல பேசுறோம், அப்புறம் கோவப்படுறோம், அப்புறம் தேர்தல் நேரத்துல அது நிறுத்திடுவோம். அதனால எவன் அவமதிச்சானோ, எவன் நம்ம அடையாளத்தை மறைச்சானோ, எவன் நம்ம வளையா வரலாற்றை திரிச்சானோ அவனுக்கே நம்ம மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிசூடும் பெருமானுங்க, முடிவற்றாளுங்க. இதை படிக்கிறவன் என்ன நினைப்பான்? மரு இது வந்து மருதுபாண்டி வேலுநாச்சியார் சிவகங்கை விட்டு காலாறு விட்டு அரையங்களும் நேரில் நான் தான் ஊர் ஊரா போய் மருதுபாண்டிக்கு வணக்கம் சிவகங்களை தான் நடத்தணுமான்னு சேலத்துல போய் நடத்தணும் நான் தான்.
அதுக்கு முன்னாடி நீங்க பேசுறதுக்கு முன்னாடியே சிலைகள்லாம் வைக்கப்பட்டிருக்கலாம். எல்லா இடத்துக்கும் வச்சிருக்கிறாங்க, பேசிட்டு இருக்காங்க.
எங்க இருக்கு சிலை?
இல்ல, அந்த சிலைகள் வந்து மதுரையில வந்து நீங்க பேசுறதுக்கு முன்னாடியே மதுரையில சிலை இருக்கு.
எந்த எந்த தெப்பக்குளத்துல ஒரு சிலை தானே, ஒரு சிலை தானே வச்சனியாரு.
மதுரை தெப்பக்குளத்துல இருக்கு.
அது சேதுராமன் ஐயாவுடைய முயற்சி.
வச்ச சேதுராமன் சேதுராமன் அவர்களுடைய இல்ல, அது நீங்க பேசுறதுனாலதான் வச்சாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால இல்ல, நான் பேசுனதுக்கு அப்புறம் தான் எல்லா பக்கமும் போகுதுன்னு சொல்றீங்களா, அதனால சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற? சேலத்துல கேள்வியும் கேட்க தெரியல, பதிலையும் உள்வாங்க தெரியல.
இல்லைண்ணே,
நான் சொன்னது மருதுபாண்டிக்கு வணக்க கூட்டம் சிவகங்களை தான் போடணும்னு இல்ல, சேலத்துல போடலாம்னு ஒண்டி சேலத்துல ஒண்டி மருதுபாண்டியரை பத்தி பேசுனது நான் தாங்கிறேன்.
எல்லாருமே பேசிருக்காங்க.
நீங்க இல்லைண்ணா, நான் வந்து உங்ககிட்ட கேட்ட கேள்வி, சென்னையில ஏன் சிலை வைக்கிற உங்களுடைய கருத்து என்ன?
இப்ப உனக்கு பிரச்சனை என்னப்பா? உனக்கு பிரச்சனை என்னன்னு செல வைக்கலன்னு செல வைக்கலன்னு நான் முதலமைச்சர் ஆன பிறகு வைக்கலன்னு எனக்கு ஏன் செல வைக்கலன்னு நான் தான் முதலமைச்சர் மாதிரி கேட்டுட்டு இருக்கேன். ஏன் செல வைக்கல?
இல்லைன்னா எல்லாரும் எல்லார்கிட்டயுமே எல்லார்கிட்டயுமே அந்த கேள்வி கேட்டிருக்கோம், வந்திருக்கவங்ககிட்ட கேட்டிருக்கோம்.
அது வைக்காதவன்ட்ட கேளுப்பா.
உங்களுடைய கோரிக்கை, நீங்களும் கோரிக்கை பேசுவீங்களா அப்படிங்கிறத நம்ம கேட்கிறோம்.
கோரிக்கை தெற்கு கூட தான் பேசிட்டு இருந்தோம், முழக்கத்துல கூட பேசுவோம், இப்ப கூட பேசுவோம்.
இல்ல அதைத்தான் கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. உங்கள்கிட்ட வந்து நீங்க வைக்கிறதுக்கான கோரிக்கையை தான் உங்களோட நிலைப்பாடு என்னங்கிறத தான் கேட்கிறோம்.
திருபுவனம் திருபுவனம் கேஸ்ல சிபிஐ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்காங்க. அதை வந்து கோர்ட் திருப்பி அனுப்பிடுச்சு. சார்ஜ் ஷீட் தப்பு தவறுமாக இருக்கிறது, திருப்பி திருத்தி அனுப்புங்கன்ட்டு சார்ஜ் ஷீட் திருப்பி அனுப்பி பார்க்க.
பெருமை தானே நமக்கு. ஒரு வழக்கை கூட ஒழுங்கா எடுத்து எடுத்துட்டு போக முடியாத ஆளுகளை எல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு எந்த இடத்துல சரியா இருக்கு சொல்லுங்க. உங்களுடன் ஸ்டாலின் மனு பூரா வாங்கி காங்கிரஸ் காங்கிரஸ் இது நம்மளுடைய அறத்தை தாழ்த்தி காட்டுவதுதான் இது.
பின்னாடி போமா.
அவர் பேசுறாரு இவர் பேசுறாருன்னா அவங்க இயக்கிறதா சொல்றாங்க. ஐயா இலக்கணேசன் இறந்து இத்தனை பேர் அந்த கட்சியில் இருந்தாங்க. வணக்கம் செலுத்த அவங்க கிட்ட மலர் வளையத்தை கொடுத்து இந்த அந்த கட்சியின் மாநில தலைவர் மாமா நயினார் நாகேந்திரன் அவருக்கு இவங்க கூட்டணி வச்சுக்க எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி கொடுத்து, தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் கிட்ட கொடுத்து என் சார்பான வணக்கத்தை நீங்க மலர் வளையத்தை வைத்து இலக்கணேசனுக்கு செலுத்துங்கன்னு ஐயா ஸ்டாலின் கொடுத்து இதை எப்படி எடுத்துக்கிறது தம்பி? என்னன்னு பாருங்க, இதை எப்படி எடுத்துக்கிறது? சரி, எல்லா மாநிலத்திலையும் டாஸ்மாக் இந்த சாராய இது மேல ரைடு போன இடத்துல சோதனை போன இடத்துல வழக்கு பதிஞ்சு சிறை பிடிச்சிருக்காங்க. இங்க எத்தனை ரைடு? ஏன் எந்த நடவடிக்கை இல்லை? எல்லார் வீடுகளையும் இடி ரைடு போச்சு, ஏன் எந்த நடவடிக்கை இல்லை? ரைடு போனது தெரியல, வெளியில வந்ததும் தெரியல, நடவடிக்கையும் தெரியல. இதுல இருந்து எழுது ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஒரே ஒரே ஆளுதான். இதுதான் எங்க தாத்தா காமராஜ் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்கிறது. இப்ப நாங்க அந்த மட்டையை பிரிச்சு நார் நாரா பிரிக்கிறதா நம்ம வேலை. இதுல என்ன இவங்களுக்குள்ள வேறுபாடு கண்டுட்டீங்க? என்ன வேறுபாடு கண்டுட்டீங்க? ஆபரேஷன் சிந்தூர் அதுக்கு முதன் முதலா பேரணி நடத்தி அந்த ஆபரே அந்த போரை பார்த்த நாடு இந்தியாவில பாரதிய ஜனதா எத்தனை மாநிலத்தார்? அந்த மாநில முதல்வர் கூட செய்யாத வேலையை தமிழ்நாட்டுல முத முதலா அந்த பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் அந்த போரை ஆதரிச்சு பேரணி நடத்தினார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். அதுக்கு பிறகுதான் டெல்லி முதலமைச்சர். இப்ப இதை எப்படி எடுத்துக்கிறது?
கலைஞனுக்கு ஒரு நெருக்கடி வந்து வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, அவங்க தயாரித்த படங்கள் நல்ல படங்கள்.